அருள்மிகு தாமரையாள் கேள்வன் திருக்கோயில் திருப்பார்த்தன்பள்ளி. மூலவர் தாமரையாள் கேள்வன், தாயார் தாமரை நாயகி, உற்சவர் பார்த்தசாரதி. கோலம் நின்ற திசை மேற்கு, விமானம் நாராயண விமானம், தீர்த்தம் சங்கசராஸ், மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ தாமரை நாயகி சமேத ஸ்ரீ தாமரையாள் கேள்வன் சுவாமினே நமக. ஊர் திருநாங்கூர். தல வரலாறு. திருவருள் புரியும் இறைவன் நாராயணன் பாற்கடலை விட்டு பார்த்தனான அர்ஜுனனுக்காக காட்சி தந்து அருளியதால் இத்தலத்திற்கு திருப்பார்த்தன்பள்ளி என்பது பெயர். ஒரு முறை அர்ஜுனன் இவ்விடம் வந்தபோது அவனுக்கு மிகுதியாக தாகம் ஏற்பட்டது. தண்ணீர் தேடி அலைந்தான். அப்போது என்றும் தனக்கு பகவான் கண்ணனே கதி என்று எண்ணி பக்தியோடு கண்ணனை அழைத்தான். கண்ணனும் அவன் முன் தோன்றி தடாகம் அமைத்து தாகத்தை தீர்த்தார். இந்நிகழ்ச்சி நடந்த இடம் பார்த்தன்பள்ளி என தலபுராணம் கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு தாமரையாள் கேள்வன் என்பது திருநாமம். அருள்மிகு தாமரையாள் கேள்வன் மூலவர். சிறப்புகள். பெருமாள் யாக குண்டத்திலிருந்து எழுந்து வருவதைப் போல காட்சி தரும் திவ்ய தேசம். இத்தலத்தில் பார்த்தனுக்கு தனி சன்னதி உள்ளது. திருமகள் தாயார் தாமரை நாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு தாமரையாள் கேள்வன் திருவடிகளே சரணம். அருள்மிகு தாமரை நாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். ஆடி ஆடி அமாவாசை தீர்த்தவாரி, மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை, பங்குனி ஸ்ரீ ராமநவமி உற்சவம். மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.